நம்ம திருச்சி வயலூர் மெயின் ரோட்ல இமீடியட்டா வீடு வேணும்னு தேடிட்டு இருக்கவங்களா நீங்க? ஆல்மோஸ்ட் ஒரு 1000 வீடுங்களுக்கு நடுவுல ஏற்கனவே நிறைய பேர் குடியிருக்க இடத்துல நீங்க புதுசா ஒரு வீடு கட்டி குடி போகணும்னு நினைக்கிறவங்களா நீங்க?
அவா அவா.
உங்க வீட்டுல இருந்து நடந்து போற தூரத்துல இது நைட்டா இருந்தாலும் சரி காலையிலயா இருந்தாலும் சரி 24 மணி நேரமும் உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்க?
ஆமாங்க.
இது மட்டும் பத்தாதுங்க, எங்க வீட்டுல பசங்க இருக்காங்க, சின்ன பசங்க இருக்காங்க, அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், பக்கத்துல நல்ல matriculation school, Anglo Indian school இருக்கணும், அந்த ஸ்கூல் வேனெல்லாம் எங்க வீட்டுக்கு வந்து பிக் பண்ணிட்டு போகணும். இது எல்லாத்தையும் எதிர்பார்த்து காம்பாக்டா செம்மையா ஒரு வீடு வேணும்னு எதிர்பார்த்தவங்களா நீங்க?
கரெக்டா சொன்னீங்க.
உங்களுக்காகவே எக்ஸலண்டா எக்ஸ்க்ளூசிவா சுட சுட சூப்பரான வீடு இன்னைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட வீடியோவை இப்ப பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருச்சியிலேயே மோஸ்ட் பீக்கஸ்ட் ஏரியா, ரொம்பவே டிமாண்டான ஏரியான்னு சொன்னா அது திருச்சி வயலூர் மெயின் ரோடு தாங்க. இந்த ரோட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே நமக்கு இடம் கிடைக்கிறதும் பெரிய விஷயம், வீடு கிடைக்கிறதும் பெரிய விஷயம். அதுல நான் உங்களுக்கு வயலூர் ரோட்ல இருக்க அல்லித்தொகைன்ற இடத்துல மேஜரா ஒரு வீடை கொண்டு வந்திருக்கேன். அல்லித்தொகை லொகேஷன் பத்தி சொல்லவே வேணாங்க. அல்லித்தொகையில இருந்து 10 நிமிஷம் டிஸ்டன்ஸ்ல நீங்க பிஷப் காலேஜ்க்கு வந்துடலாம், காமனார் டிஸ்டன்ஸ்ல ஜிஹெச்க்கு வந்துடலாம். ஆல்மோஸ்ட் வயலூர் முருகன் கோயிலுக்கும் உங்களுக்கு 10 நிமிஷம் காமனான டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். இதெல்லாம் நீங்க டிராபிக்ல ஆகும்னு நினைச்சா கூட பின்னாடி ரிங் ரோட் டெவலப்மெண்ட் திருச்சிக்கு போயிட்டு இருக்கு, அதுவும் தெரியும். ரிங் ரோட் டெவலப்மெண்ட் வந்துருச்சுன்னா உங்களுக்கு சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எல்லா கனெக்டிவிட்டியும் வந்துருங்க. ஆல்ரெடி இது ரெசிடென்ஸ் ஏரியான்றப்ப இந்த இடத்துல உங்களுக்கான வீடு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதுல நான் உங்களுக்கு சூப்பரா ஒரு எக்ஸலண்டான வீடை செம்மையா கொண்டு வந்து வச்சிருக்கேன். அந்த வீட்டோட வீடியோ தான் நீங்க இப்ப பேக்ரவுண்ட்ல பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் இது ஒரு 2 BHKங்க, வித் அட்டாச் பாத்ரூம்ஸோட பண்ணியிருக்காங்க. வீடை பொறுத்த வரைக்கும் 1200 பிளாட் ஏரியா, அதுல 1000க்கு பில்டிங் மட்டுமே பண்ணியிருக்காங்க. இங்க எல்லாமே நல்லா குவாலிட்டியான டைல்ஸ், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ், ஒயரிங்ஸ் எல்லாமே பண்ணி ஒரு பக்காவான வீடு with compound wall, bore water, drainage line எல்லாமே பண்ணி பக்காவா கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வீடு தாங்க. இந்த வீடை நீங்க பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடு பிடிச்சிருக்கும். இந்த வீட்டோட பட்ஜெட் என்னன்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்ப அந்த பட்ஜெட்க்கு நீங்க என்ன பண்ணுங்கன்னா, இன்னைக்கு அள்ளித்தொகையில என்ன லேண்ட் காஸ்ட் போயிட்டு இருக்குன்னு நிறைய பேர்த்த தெரிஞ்சுக்கோங்க. அந்த லேண்ட் காஸ்ட்டை நீங்க 1200 மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இன்னைக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எவ்வளவு ஆகுது, 2000 இருந்து 2200 ஆகுது, வித் காம்பவுண்ட் எல்லாம் சேர்த்து 2500 ஆகுது. அதுல 1000 ஸ்கொயர் ஃபீட் என்ன பட்ஜெட்டோ போட்டுட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த விலையில தான் அந்த வீடு இருக்கும். கண்டிப்பா வீடு சீக்கிரமா மூவ் ஆயிடுங்க. இந்த வீடை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம டீம்ல இருந்து யாராவது உங்களை அசோசியேட் பண்ணி அந்த வீடை பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இது மாதிரி திருச்சியில பல எக்ஸலண்டான வீடு, அப்பார்ட்மெண்ட், லேண்டு எல்லாமே உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் வரணும்னா நீங்க என்னோட சேனலை ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். பண்ணாதவங்க இப்ப பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பண்ணவங்க அதுல இருக்க பெல் ஐக்கான் இருக்கும் ஆல், அதை நீங்க கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போட எஃபர்ட் உங்களை வந்து சேரும். இது மட்டும் இல்லாம தொடர்ந்து நம்ம சேனல்ல இதே மாதிரி வீடுங்கள்லாம் வந்துட்டே இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல ஏதாவது மாத்திக்கணும்னாலும் சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.